அனைவருக்கும் வணக்கம். எளிய நின்னத்தில் மலர்ந்த திருமால் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். திருமால் உன் பாதத்தில் சரண் புகுவோம், தீவினைகள் வெளியேறி திறன் மிகுவோம். திருமால் உன் பாதத்தில் சரண் புகுவோம், தீவினைகள் வெளியேறி திறன் மிகுவோம். பெருமாள் உன் பெருமைகளை பேசிடுவோம், பெருமாள் உன் பெருமைகளை பேசிடுவோம். உன்னால் பேரின்ப நிலை பெற்று ஒளி வீசிடுவோம். உன்னால் பேரின்ப நிலை பெற்று ஒளி வீசிடுவோம். பேரின்ப நிலை பெற்று ஒளி வீசிடுவோம். திருமால் உன் பாதத்தில் சரண் புகுவோம், தீவினைகள் வெளியேறி திறன் மிகுவோம். வருவோம் உனது திருமலைக்கு, வைகுந்த வாசனே அருள் எமக்கு. வருவோம் உனது திருமலைக்கு, வைகுந்த வாசனே அருள் எமக்கு. கருணை கடலே தினமுனக்கு, கருணை கடலே தினமுனக்கு. களிப்புடன் பணிபுரிவோம் வளம் பெருக்கு, களிப்புடன் பணிபுரிவோம் வளம் பெருக்கு. திருமால் உன் பாதத்தில் சரண் புகுவோம், தீவினைகள் வெளியேறி திறன் மிகுவோம். புருஷோத்தமனே உனை போற்றிடுவோம், புனிதா உன் மீது தீர்த்தம் ஊற்றிடுவோம். புருஷோத்தமனே உனை போற்றிடுவோம், புனிதா உன் மீது தீர்த்தம் ஊற்றிடுவோம். வறுமை பிணியை உன்னால் தூற்றிடுவோம், வறுமை பிணியை உன்னால் தூற்றிடுவோம். வரதன் உன் முன் தீபம் ஏற்றிடுவோம், அத்தி வரதன் உன் முன் தீபம் ஏற்றிடுவோம். திருமால் உன் பாதத்தில் சரண் புகுவோம், தீவினைகள் வெளியேறி திறன் மிகுவோம். பெருமாள் உன் பெருமைகளை பேசிடுவோம், உன்னால் பேரின்ப நிலை பெற்று ஒளி வீசிடுவோம். உன்னால் பேரின்ப நிலை பெற்று ஒளி வீசிடுவோம். நன்றி, வணக்கம்.